முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனி தலைவர் இல்லத்தில் இருந்து ஆரம்பம். தமிழர் பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் முன்னெடுப்பு. புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்தது இந்தியா. பலஸ்தீன மக்களுக்காக இலங்கை அழுத்தம் கொடுக்க வேண்டும் வலியுறுத்தும் மஹிந்த. தமிழ் மக்களின் நினைவேந்தலை அடக்கினால் நாட்டில் மீண்டும் இருண்ட யுகம் உருவாகும், சபா குகதாஸ் சுட்டிக்காட்டு. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் ஏற்றுக்கொண்டது சிங்கள அரசு, கோவிந்தம் கருணாகரன் தெரிவிப்பு. இறுதி யுத்தத்தின் கொடூரங்களை மறைப்பதே அரசின் நோக்கம், அம்பிகா சற்குணநாதன். இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகளின் தலைவருக்கு நடந்தவை, குடும்பத்தார் எடுத்துள்ள தீர்மானம். நினைவேந்தலை தடுப்பது நல்லிணக்கத்திற்கு அடிக்கும் சாவுமணி, சந்திரகுமார். ராணுவத்தினருக்கு அரச காணிகள் வழங்கும் கருத்திட்ட பொறிமுறையில் திருத்தம். முள்ளிவாய்க்கால் கஞ்சி கைது செய்யப்பட்ட பெண்ணை விடுதலை செய்ய வேண்டும் என இந்தியா வேண்டுகோள் விடுக்க வேண்டும், இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவனின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று காலை 11 மணியளவில் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது வீட்டு முன்றலில் அமைந்துள்ள வல்வெட்டித்துறை ஆலடி சந்தியில் காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கணேசபிள்ளை பாலசந்திரன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது.
இதன்பொழுது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறி இரு மாவீரர்களின் தந்தையான தங்கேஸ்வரனால் பொதுச்சுடரேற்றி வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஈகைச் சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதன்பொழுது முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றினை உள்ளடக்கிய துண்டு பிரசுரமும் வழங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நெல்லியடி மற்றும் அச்சுவேலியிலும் நாளை 15ஆம் திகதி கோப்பாய், மானிப்பாய், நல்லூர் பிரதேசங்களிலும் 16ஆம் திகதி வட்டுக்கோட்டையிலும் 17ஆம் திகதி வேலணையிலும் 18ஆம் திகதி காரைநகரிலும் பயணிக்கும். இறுதி நாள் நினைவேந்தல் சங்கானை பேருந்து தரிப்பிடத்தில் மாலை 5 மணிக்கு இடம்பெறும். முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி தங்கள் பிரதேசங்களுக்கு வரும் பொழுது மக்கள் அணிதிரண்டு ஆத்மார்த்தமாக அஞ்சலிக்குமாறு ஏற்பாட்டாளர்கள் கோரியுள்ளனர்.
முள்ளிவாய்க்காலில் நிகழ்த்தப்பட்ட தமிழின படுகொலையை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் பல்வேறு பகுதிகளில் போலீசாரின் தலையீடுகளுக்கு மத்தியில் இடம்பெற்றது.
இனப்படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நடவடிக்கைகள் போலீசாரின் பல்வேறு தடைகளையும் அச்சுறுத்தல்களையும் மீறி நடைபெற்றது. இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இணைந்து இரண்டாவது நாளாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வானது மட்டக்களப்பு நகரில் விமான நிலைய வீதியில் உள்ள ஸ்ரீ பரிபூர்ண விநாயகர் ஆலயத்திற்கு முன்பாக நடைபெற்றது.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி திருமதி அமலநாயகி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், ஜேசு சுபை துறவி அருட்தந்தை யோசப் மேரி, சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவகுமார், தமிழரசுக் கட்சியின் மகளிர் அணி செயலாளர் திருமதி ஆர் ஜெயபிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆலயத்திற்கு முன்பாக கஞ்சி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அங்கு பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் பெருமளவு புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டிருந்தனர். அங்கு வந்த மட்டக்களப்பு பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீசார் அங்கு கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் என்று அங்கிருந்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறும் பணித்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த ஏற்பாட்டாளர்கள் தொடர்ந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் சுகாதார நடைமுறையினை பின்பற்றவும் பொது சுகாதார பரிசோதகர்களின் ஆலோசனைகள் இன்று கஞ்சி செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது என மீண்டும் தடைகளை ஏற்படுத்துவதற்கு போலீசார் முயற்சித்த நிலையில் அங்கு பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரையும் அழைத்து வந்து நிகழ்வினை தடுப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் அங்கு வந்த பொது சுகாதார பரிசோதகர் சுகாதார நடைமுறைகளை பேணி செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு தெரிவித்ததைத் தொடர்ந்து சுகாதார நடைமுறைகளை பேணியவாறு கஞ்சி காய்ச்சும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது கஞ்சியை பரிமாறும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போது விமான நிலைய வீதியின் இருமருங்கிலும் போக்குவரத்து போலீசார் நிறுத்தப்பட்டு வீதியில் செல்வோருக்கு கஞ்சியை பரிமாறும் செயற்பாடுகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. கஞ்சியை பருக வாகனங்களை நிறுத்தியவர்களை அச்சுறுத்தும் வகையிலான செயற்பாடுகளை போலீசார் முன்னெடுத்திருந்த நிலையில் பெருமளவான மக்கள் கஞ்சியை வாங்கி பருகும் நிலைமையை காண முடிந்தது. இதன்போது அப்பகுதியில் சென்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷும் வீதியின் கரையில் தனது மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி பருகிய நிலையில் அனைவரையும் அச்சுறுத்தும் வகையில் போக்குவரத்து போலீசார் செயற்பட்ட நிலையில் அவருக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் அவரது வாகன அனுமதி பத்திர பரிசீலனை செய்யப்பட்டதன் பின்னர் அவர் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதன்போது போலீசாரின் செயற்பாடுகள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கவனத்திற்கும் கொண்டுவரப்பட்டதுடன் மனித உரிமைகள் தொடர்பில் செயற்படும் அமைப்புகளின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். இதேவேளை அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாண்டிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்பட்டவர்களை தடுப்பதற்கு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் 14ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளதுடன் இச்சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துஷானந்தன், காணாமல் ஆக்கப்பட்ட அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வானது தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது கல்முனை பாண்டிருப்பு அரசடி அம்மன் ஆலயம் ஒன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி ஏற்பாட்டில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம் பொதுமக்களுடன் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வினை முன்னெடுத்திருந்தது. எனினும் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் JSK Weerasinghe தலைமையிலான போலீசார் கல்முனை நீதவான் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துஷானந்தனுக்கு எதிராக தடை உத்தரவு உள்ளதாகவும், எனவே முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வினை நிறுத்துமாறு கூறி தடை உத்தரவை வழங்கினர். அத்துடன் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கும் போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அந்த இடத்திலிருந்து செல்லுமாறு எச்சரித்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இது தவிர கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 12ஆம் திகதி இரவு முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சேனையூர் பகுதியில் 3 பேரும் பல்கலைக்கழக மாணவி ஒருவருமாக 4 சம்பூர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கடந்த 1991ஆம் ஆண்டு இந்தியாவில் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த தடை உத்தரவு நீடிக்கப்பட்டு வருகின்றது. கடைசியாக கடந்த 2019ஆம் ஆண்டு தடை நீடிப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தற்போது விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. தடை குறித்த அறிவிப்பில் விடுதலை புலிகள் இன்னும் இந்தியாவின் ஒருமைப்பாடு மற்றும் பாதுகாப்புக்கு பாதகமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக மத்திய அரசு கருதுகின்றது. இலங்கையில் நடைபெற்ற போரில் கடந்த 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்ட போதிலும் தனியீழம் என்ற கருத்தை அவர்கள் கைவிடவில்லை. பிரச்சாரம் மற்றும் நிதி சேர்க்கை நடவடிக்கைகள் என தனி ஈழத்துக்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து ரகசியமாக நடைபெறுகின்றன. போரில் உயிர் தப்பிய விடுதலை புலிகள் அமைப்பின் நிர்வாகிகள் இலங்கையிலும் சரி சர்வதேச அளவிலும் சரி விடுதலை புலிகள் அமைப்பினை மீண்டும் கட்டமைக்க தேவையான முயற்சிகளை ஆரம்பித்துள்ளனர். விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் மக்கள் மத்தியில் பிரிவினைவாத போக்கை தொடர்ந்து வளர்த்து வருவதோடு இந்தியாவிலும் குறிப்பாக தமிழகத்தில் விடுதலை புலிகளுக்கான ஆதரவு தளத்தை மேம்படுத்துகின்றன. இது இந்தியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கூறி தடைக்கான காரணங்களாக மத்திய உள்துறை சுட்டிக்காட்டியுள்ளது.
பலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுத்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன மக்கள் இன்று சொல்லனா துயரங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்தியமைக்கு நான் இந்த உயரிய சபைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். பலஸ்தீன இலங்கை ஒத்துழைப்பு அமைப்பினூடாக எம்மால் அந்த மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க முடிந்தது. இஸ்ரேலிய தாக்குதலினால் மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேறியுள்ளனர். கடந்த வாரத்தில் மாத்திரம் 50 லட்சம் பலஸ்தீன மக்கள் வெளியேறியுள்ளனர். பலஸ்தீன விவகாரம் தொடர்பாக உலக நாடுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் நாடு என்ற ரீதியில் இலங்கையும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களின் நினைவாக இடம்பெற்று வரும் நினைவேந்தல் நிகழ்வுகளை அடக்கினால் நாட்டில் மீண்டும் இருண்ட யுகம் உருவாகும் என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழர்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்கள் ஏவிவிட்ட வன்முறையும் அதனால் ஏற்பட்ட பாரிய இன அழிப்பு முழு நாட்டையும் அதில் பாதாளத்தில் தள்ளி வாக்களித்த சொந்த மக்களால் வரலாற்றில் ஒரு ஜனாதிபதி ஓட ஓட துரத்தப்பட்டதை பேரினவாத ஆட்சியாளர்கள் சிறிது காலத்தில் மறந்துவிட்டார்கள் என்பது மீண்டும் தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்துள்ள வன்முறைகள் காட்டுகின்றன. முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு போரில் 5 மாதங்கள் உணவு விநியோகத்தை முற்றாக தடுத்து அப்பாவி பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளை பட்டினிக்கும் நோய்வாய்ப்பிற்கும் உட்படுத்தி ராணுவ ஆக்கிரமிப்பை மேற்கொண்டு கொன்றொழித்து அதனை வெற்றி விழாவாக கொண்டாடி மகிழ்ந்த சில ஆண்டுகளில் முழு நாட்டையும் பிச்சை ஏந்த வைத்த வரலாற்றை மறந்து மீண்டும் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் உறவுகளை நினைத்து மேற்கொள்ளும் நினைவேந்தல்களை தடுத்தல், அவற்றில் பங்கு கொள்பவர்களை கைது செய்தல், சிறைப்பிடித்தல் மீண்டும் இந்த நாட்டை ஒரு இருண்ட யுகத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை ஆட்சியாளர்கள் மறந்துவிடக்கூடாது. இலங்கை தீவின் மீளெழுச்சி என்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கப்படுவதன் மூலமோ தேசிய இனப்பிரச்சினைக்கு பொருத்தமாறு அரசியல் தீர்வு வழங்குவதன் மூலமே வெற்றி பெறும். இல்லையேல் மீண்டும் மீண்டும் இரண்டை யுகம் தான் எனவும் தெரிவித்தார்.
பொய்யான குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் போராளி அரவிந்தன் 10 நாளாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்று அதனை கைவிட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் வெலிக்கடை விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்றிருந்தேன். அங்கே அரவிந்தன் என்கின்ற ஒரு முன்னாள் போராளி அவர் செய்யாத குற்றங்களுக்காக பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு நான் முடிக்கிறேன்.
Honorable member, time's up. Please wind up.
கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் இன்று வரை கடந்த 10 நாட்களுக்கு மேலாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். இன்றைய தினம் நான் சென்று அவருடைய அந்த உணவு தவிர்ப்பை நிறுத்துமாறு கேட்டு அதனை நிறுத்தச் சொல்லி கேட்டிருக்கின்றேன். அவர் அதை நிறுத்தி இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு நிரபராதி. அவர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும், நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற இடத்திலே வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே முடிக்கிறேன்.
Thank you. Please wind up.
ஒரு நிமிடம். அங்கே தம்பு குணசேகரம் என்கின்ற ஒரு 65 வயது முதியவர் இருக்கிறார். அவர் கடந்த 7ஆம் திகதி சிறைச்சாலை அதிகாரிகளால், சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஒருவரால் மருந்தெடுக்க சென்ற போது தாக்கப்பட்டிருக்கிறார். நீ அடிக்கடி இங்கே வந்து மருந்தெடுக்கிறாய், இங்கே வரக்கூடாது என்று அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் தொடர்பாக இந்த அவை உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு, நேற்றைய தினம் கௌரவ பிரதம மந்திரி அவர்கள், நான் முடிக்கிறேன் ஒரு நிமிடம், கௌரவ பிரதம மந்திரி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்ற பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு ஆலோசனை குழு கூட்டத்திலே நான் கல்முனை பிரதேச வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தினுடைய பிரச்சினை தொடர்பாக நான் பேசியிருக்கிறேன்.
Thank you. Mr. Honorable member, I can't just allow you to go on.
அது தொடர்பாக தான் அமைச்சு செயலாளரை அனுப்பி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்.
You'll have to wind up, please.
அது தொடர்பாக கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
வடக்கு கிழக்கு ஆகியன தமிழர் தாயகம் என சிங்கள அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. இதை பண்டா செல்வா ஒப்பந்தமும் அரச புள்ளி விவரங்களும் தெளிவாக வெளிப்படுத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இன்று கவனஈர்ப்பு விவாதம் நடத்தும் பாலஸ்தீன பிரச்சினைக்கும் எவ்வித வேறுபாடுகளும் இல்லை என்பது எனது கருத்தாகும். பாலஸ்தீனம் வரலாற்று காலம் முதல் பாலஸ்தீனியர்கள் அமைதியாக வாழ்ந்த நாடு. தந்தையும் தாயும் குலாவி மகிழ்ந்த எம் தமிழர் தாயக பகுதி போல பாலஸ்தீன தந்தையர்களும் தனையர்களும் ஒரு காலத்தில் குலாவி மகிழ்ந்த அவர்களது தாயகம் பாலஸ்தீனம். தமது தாயகத்தில் இதே மகிழ்வுடன் தாம் தொடர்ந்து வாழ்வோம் என்ற நினைவில் வாழ்ந்தவர்கள் பாலஸ்தீனியர்கள். ஆனால் அவை யாவும் இன்று கனவாகிவிட்டது. கௌரவ தலைவர் அவர்களே, இன்றும் கூட சர்வதேசம் ஒரு நாடு என்ற வரைவிலக்கணத்திற்கு கருதும் யாவற்றையுமே பாலஸ்தீனம் கொண்டிருக்கின்றது. ஆனால் புராண இதிகாச பௌராணிக கதைகளின் அடிப்படையிலும் வல்லவன் வெல்வான் என்பதற்கிணங்கவும் சர்வதேச சதியின் பின்னணியில் பாலஸ்தீன மண்ணில் 1947ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் திகதி இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்டது. தனக்கென ஒரு நாடின்றி நாசி படுகொலையிலிருந்து தப்பி உலகெங்கும் ஒளிந்து பரந்து வாழ்ந்த யூதர்களுக்கு சர்வதேசம் பாலஸ்தீன மண்ணில் இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கி கொடுத்தது. வரலாற்று ரீதியாக பாலஸ்தீனம் யூதர்களின் நிலமென கூறுவோரும் உள்ளனர். ஆனால் இஸ்ரேல் உருவானது என்னவோ பாலஸ்தீனர்களின் மண்ணில் என்பதே எனது உறுதியான கருத்தாகும். இஸ்ரேல் உதயமானது பிரச்சனை அல்ல. இஸ்ரேல் உருவான காலத்தில் இருந்த நிலப்பரப்பில் இன்றும் இருக்குமாக இருந்தால் இன்று இவ்விவாதம் இந்த உயரிய சபையில் நடைபெற்றிருக்க மாட்டாது. மாறாக உருவாகிய காலம் முதல் இன்று வரை தனது பலாத்காரத்தை பிரயோகித்து அமெரிக்க சார்பு மேற்குலக ஆதரவுடன் பாலஸ்தீன மண்ணை பல தடவைகளை கபலீகரம் செய்து தன்னுடன் இணைத்துக் கொண்டது. 47ஆம் ஆண்டு இஸ்ரேலிய பாலஸ்தீன வரைபடங்களையும் இன்றைய இஸ்ரேல் பாலஸ்தீன வரைபடங்களையும் நோக்கும் எவரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை இலகுவில் புரிந்து கொள்வர். பாலஸ்தீன மண் சியோனிச இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களால் சர்வதேச மனிதாபிமான சட்டம், சர்வதேச சட்டம், சர்வதேச மனித உரிமை சட்டங்களுக்கு முரணாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது.
ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன மண்ணிலிருந்து பாலஸ்தீனியர்கள் பலவந்தமாக விரட்டியடிக்கப்பட்டார்கள். பாலஸ்தீனர்கள் தங்கள் சொந்த மண்ணில் அகதிகளாக்கப்பட்டார்கள். இத்தகைய பாலஸ்தீன நிலைமையினை எமது நாட்டு தேசிய இன பிரச்சினையோடு ஒப்பிடலாம். சுதந்திரத்திற்கு முன்னர் வடகிழக்கு தமிழர் தாயக பகுதிகள் தமிழர் தம் தாயக பிரதேசமாகவே அடையாளம் காணப்பட்டது. சிங்கள அரசாங்கமும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என ஏற்றுக்கொண்டே உள்ளது. இதுவே பண்டா செல்வா ஒப்பந்தத்திலும் உள்ளது. இதனை அரச புள்ளி விவரங்களும் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் சுதந்திரத்தின் பின்னர் இஸ்ரேலிய சியோனிசவாதிகள் பாலஸ்தீனத்தை எவ்வாறு கபலீகரம் செய்தார்களோ அவ்வாறே சிங்கள பௌத்த இனவாதிகளும் தமது அரசியல் பதவிகளுக்காக, அரசியல் நலன்களுக்காக வடகிழக்கு தமிழர் தம் தாயக பகுதிகளை அரசு ஆதரவுடன் கையகப்படுத்த தொடங்கினர். அரசு ஆதரவுடன் இனக்கலவரங்களை உருவாக்கினர். நீர்ப்பாசன திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் என்ற பெயரில் தமிழர் தம் தாயக பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை ஏற்படுத்தினர். தமிழர் தம் குடிப்பரம்பலை மாற்றத் தொடங்கினர். சிங்கள நிர்வாக அலகுகளை உருவாக்கத் தொடங்கினர். தமக்கு சாதகமான எல்லைகளை உருவாக்கி உள்ளூராட்சி அலகுகளை ஏற்படுத்தினர். நிலத்தொடர்போடு இருந்த தமிழர் தாயகம் கூறு போடப்பட்டு சிதைக்கப்பட்டது. இதற்கு தொல்பொருள் திணைக்களமும் ஒரு சில பௌத்த பிக்குகளும் துணை போகத் தொடங்கினர். இதன் காரணமாக தமது தாயகத்திலேயே அகதிகளாக அகதி முகாம்களில் வாழத் தொடங்கினர். பாலஸ்தீனியர்கள் போலவே தொடர்ச்சியாக சியோனிசவாத ஆக்கிரமிப்பிற்குட்பட்ட பாலஸ்தீனியர்கள் தம் மண்ணில் விடுதலைக்காக ஆயுத போராட்டத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். இதன் காரணமாக பல்வேறு விடுதலைக்கான ஆயுத குழுக்கள் தோற்றம் பெற்றன. இதனை நமது நாட்டில் விடுதலை போராட்ட ஆயுத இயக்கங்கள் தோற்றம் பெற்றதுடன் ஒப்பிடலாம். பாலஸ்தீன இளைஞர்கள் தமது விடுதலைக்காக இஸ்ரேலிய சியோனிச வாதிகளுக்கு எதிராக எவ்வாறு போராட்டத்தினை ஆரம்பித்தனரோ அவ்வாறே எம் தமிழ் இளைஞர்களும் தமது மண்ணையும் மொழியையும் காப்பாற்றுவதற்காக ஆயுதங்களை ஏந்தி அரசுக்கு எதிராக விடுதலை போராட்டத்தை மேற்கொள்வதற்காக தள்ளப்பட்டார்கள். இஸ்ரேலிய சியோனிசம் பாலஸ்தீன விடுதலை இயக்க போராளிகளை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்று அழைத்ததைப் போன்றே நீங்கள் எம்மின விடுதலை போராட்ட இயக்கங்களையும் பயங்கரவாதிகள் என கூறி பயங்கரவாத சட்டத்தினை உருவாக்கி தமிழ் இளைஞர்களை வகை தொகையின்றி கைது செய்து இரும்பு கரங்கொண்டு நசுக்கத் தொடங்கினீர்கள். இன்று தொடர்ந்தும் பாலஸ்தீனம் பற்றி எரிகின்றது. சர்வதேசம் கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றது. அதுபோல நீங்களும் சர்வதேசமும் எம்மை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றீர்கள். நமது நாட்டில் விடுதலைக்கான ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு யுத்த சூழல் நிலவுகின்றது.
இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி கால பகுதியில் இடம்பெற்ற கொடூரங்கள் மற்றும் வன்முறையை நினைவு கூறுவதை நிறுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம் என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுவதை தடை செய்யும் அரசாங்கத்தின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளும் அதற்காக தெரிவிக்கப்படும் காரணங்களும் இதனை தெளிவாக வெளிப்படுத்துவதாக அவர் தனது டுவிட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கஞ்சி பரிமாறுவதற்கு கல்முனை நீதிமன்றம் தடை விதித்துள்ளதாக தெரிவித்த அவர், அரசாங்கத்தை பொறுத்தவரை மே 18ஆம் திகதியை நினைவு கூறுவது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு புத்துயிர் கொடுப்பதாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பரிமாறுவதை போலீசார் தடுக்கும் செயற்பாடுகள் டிரான் அலசின் உத்தரவின் கீழ் இடம்பெறுகின்றதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நினைவேந்தல் நிகழ்வுகளை தடை செய்வதற்கான காரணங்கள் நோய் பரவுவதை தடுப்பதிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் புத்துயிர் பெறுவதை தடுப்பதாக மாற்றமடைந்துள்ளதாக அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன், அவரது மனைவி மற்றும் மகள் உள்ளிட்ட குடும்பத்தினர் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது வீரகாவியம் ஆனார்கள் என்பதை 100% நாங்கள் நம்புகின்றோம் என்றும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனது அண்ணனுடைய மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலைப்பாட்டை மக்களும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்றையே மாற்றி போடும் நிகழ்வுகள் தற்போது நடைபெற ஆரம்பித்துள்ளன. யாரோ ஒரு பெண் இங்கு வந்து நான் தான் துவாரகா என அறிவிக்கின்றார். இதுபோன்ற வரலாற்றை மாற்றியமைக்கும் நிகழ்வுகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்படுகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார்.
சஜித் பிரேமதாசா வீடமைப்புத்துறை அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் இடைநடுவில் விட்டுச் சென்ற பணிகளை பூர்த்தி செய்ய 15,000 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக வீடமைப்பு நகர அபிவிருத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாச வீடமைப்பு அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட 44,053 வீடுகளின் பணிகள் இன்னும் நிறைவடையாமல் உள்ளன. அவற்றை பூரணப்படுத்தி பொதுமக்களிடம் கையளிப்பதற்காக 15,244.58 மில்லியன் தேவைப்படுவதாக அமைச்சரவை பத்திரம் ஒன்றை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சமர்ப்பித்துள்ளார்.
சர்வதேசத்துடன் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்ட நிலைமாறு கால நீதி பொறிமுறையில் நினைவேந்தல் மிக முக்கிய பகுதியாகும். எனவே அந்த நினைவேந்தல் நிகழ்வை கூட தமிழ் மக்கள் மேற்கொள்ள முடியாதபடி அரசும் அதன் கட்டமைப்பான போலீசாரும் மேற்கொள்ளும் தடை நடவடிக்கைகள் இந்த நாட்டின் நல்லிணக்கத்தின் மீது அடிக்கும் சாபமணியே என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான மு. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
2009இல் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து தங்களை ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்கு கூட முடியாத அளவுக்கு இலங்கையில் தமிழ் மக்கள் மீது அடக்குமுறை பிரயோகிக்கப்படுகின்றது. தெற்கிற்கு ஒரு நீதி, வடக்கிற்கு ஒரு நீதி என்ற நிலைப்பாட்டில் தமிழ் மக்கள் மீதான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த சிறிய தீவில் இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய அரசும் அதன் கட்டமைப்பு பாரபட்சமாக நடந்து கொள்வது என்பது ஒரு காலமும் இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது.
இனங்களுக்கிடையே நல்லிணக்கம் ஏற்படாத போது இலங்கையில் ஒருபோதும் நிலையான சமாதானம் ஏற்படாது என தெரிவித்த அவர், யுத்தம் முடிவுக்கு வந்து 15 வருடங்கள் ஆகின்ற போதும் இனங்களுக்கிடையே இடைவெளியும் கூடிக்கொண்டே போகின்றதே தவிர குறைவதாக தெரிவதில்லை. பாதிக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நல்லிணக்கத்தை வலுப்படுத்த வேண்டுமே தவிர வெற்றி பெற்ற மனநிலையில் இருந்து கொண்டு தமிழினத்தை கையாள்வது கவலைக்குரியதும் கண்டனத்துக்குரியதுமாகும். எனவே இந்த அரசு உடனடியாக தமிழ் மக்கள் மீதான இவ்வாறான அடக்குமுறைகளை கைவிட வேண்டும். உறவுகளை நினைவேந்தும் உரிமைகளில் அரசோ அதன் கட்டமைப்போ தலையிடக்கூடாது. தமிழ் மக்களை தொடர்ந்தும் காயப்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதை நிறுத்தி நல்லிணக்கத்தை வளர்த்தெடுக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் சந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தயாரித்து விநியோகித்தமைக்காக கைது செய்யப்பட்ட பெண்ணை இலங்கை அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை கேட்டுக்கொள்ள வேண்டும் என இந்திய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தயாரித்து விநியோகித்தமைக்காக திருகோணமலையில் பெண் ஒருவரை இலங்கை அரசாங்கம் தாக்கி கைது செய்துள்ளமை கண்டிக்கப்பட வேண்டிய விடயம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கம் கைது செய்யப்பட்ட பெண்ணை விடுதலை செய்ய வேண்டும், இந்த ஒடுக்குமுறையை நிறுத்த வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கை அரசாங்கத்தை கேட்டுக் கொள்ள வேண்டும் எனவும் ரவிக்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.